வணக்கம். NEWS 4 செய்திகள். பெருங்குடி எஸ்.வி.இரவிச்சந்திரன் இல்ல திருமண வரவேற்பு விழா. பெருநகர சென்னை மாநகராட்சி 14வது மண்டலக்குழு தலைவர் மற்றும் திமுகவின் சோழங்கநல்லூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் பெருங்குடி எஸ்.வி.இரவிச்சந்திரன் இல்ல திருமண வரவேற்பு விழா 01.07.2025 செவ்வாய்க்கிழமை அன்று சென்னை திருவான்மியூர் ஸ்ரீ ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்றது. இந்த திருமண வரவேற்பு விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். இந்த நிகழ்வில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில, மாவட்ட நிர்வாகிகள், பகுதி, ஒன்றிய கழக நிர்வாகிகள் மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகள் மற்றும் திமுகவினர், உறவினர்கள், நண்பர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். NEWS 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.